அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதை அனுபவித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அனுபவிக்காதவங்களுக்கு இது ஒரு சாதாரண ஒரு விஷயமா தெரியும். யாருக்கு வீட்டில் தங்க தொலைந்து போகும், தங்கத்தால் யாருக்கு பிரச்சனை வரும்? இப்போ பேங்கில் கொண்டு ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறோம், ஒரு லேண்டு வாங்குகிறோம். கடைசியில் அந்த பத்திரப்பதிவுக்கு பணம் பத்தலை, ஏதாவது ஒரு நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு பணம் வாங்குகிறோம். அந்த நகையை மீட்க முடியுமா? மீட்க முடியாமல் போகிறதுக்கு காரணங்கள் என்ன? நகையால் யாருக்கு பாதிப்பு? நகை எப்போது தொலைந்து போகும்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து தினசரி பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணம் இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் கட்டி இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்த நாள் ஜாதகம் பார்க்கறதுக்கு. நம்மளுடைய Online Astro Trichy TV 5000க்கும் அதிகப்பட்ட சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். என்றும் உங்களுக்கு நான் கடமைப்பட்டவனாகவே இருப்பேன் என்று கூறி நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளார போவோம். அதாவது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க, ஒரு அம்மா. சரி, என் வீட்டில் நான் வந்தோடனே பிரசன்னம் போடுறது வழக்கம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அம்மா பிரசன்னம் போடும்போது, அம்மா குரு வந்திருக்கிறாருமா பிரசன்னத்தில். குருன்னா குழந்தை, படிப்பு செலவு, கல்வி, கௌரவம், பணம், காசு, தங்கம், இதை பற்றி ஏதாவது ஒரு கேள்விக்காக தாம்மா வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் வந்து ஆமான்னு அவங்க சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலேயே குரு வந்து ராகுவோட தொடர்பு கொண்டார். அப்போது ஏதோ ஒரு பொருள் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்க சொன்னோம். ஆமாங்க, எங்கள் வீட்டில் நகை காணா போச்சு, அதை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜியை வச்சு நான் வந்து அதற்கான பதில் சொன்னேன். ஒரு பெண் எடுத்திருப்பாங்க, அந்த பெண் உங்கள் வீட்டுக்கு பக்கத்து தெரு, அவங்க இந்த கம்யூனிட்டியில் இருப்பாங்க, அந்த நகை உங்கள் ஊருக்கு உங்கள் ஊர்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்ல, அந்த பேங்கோடைய பேரை சொல்லி அந்த பேங்க்ல இருக்கு, இந்த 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 இது சம்மந்தப்பட்ட பேர்ல அந்த நகையை வந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நகையை வந்து அவங்க மீட்கணும்னு போனாங்க. அவங்கள அப்புறமேலு காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த நகையை அவங்களால மீட்க முடியல. நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு நகை போகணும்னு விதி இருக்கு, இதுக்காக நீங்க ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது உங்ககிட்ட வராதுமா அப்படின்னு சொன்னேன்.
அன்றையிலிருந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஜாதகம் இது சம்பந்தப்பட்ட ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அந்த ஜாதகத்தின் அனுபவத்தை தான் இப்போ உங்க முன்னாடி ஷேர் பண்ண போறேன். சரி, நல்லா பாருங்க. நான் முதன் முதல்ல பார்த்த அந்த அம்மாவுடைய ஜாதகத்துல மகரத்துல குரு, மகரத்தின் அதிபதியான சனி மேசத்துல. சரிங்களா? நல்லா தெளிவாக கவனிங்க. அதே மாதிரி இந்த மகரத்துல வந்து அவங்க நின்ன நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரன், திருவோண நட்சத்திரம். மகரத்துல குரு நின்ன நட்சத்திரம் திருவோணம். அவரு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல நீசம். ஓகேங்களா? இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. மகரத்துல குரு நீசம், மகரத்துக்கு வீடு கொடுத்த சனி பகவான் மேசத்துல நீசம், மகரத்துல நட்சத்திரம் வாங்கின சந்திரன் விருச்சிகத்துல நீசம். அப்ப 3 கிரகம் இங்க நீசத்தோட குரு தொடர்பு கொள்றாரா? சரி, திக்பலம் பெற்று இருக்கிறாரான்னு சொல்லி பார்த்தேன், அதுவும் இல்லை. அந்த பெண் கடக லக்னம் 7ஆம் இடத்துல போய் குரு நிஸ்பலம் அடைஞ்சாச்சு. ஆனால் லக்னத்தை பார்க்குது. சரி, இந்த அமைப்புல இருந்து நீங்க என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் குரு பலம் குறைந்து இருந்தால் நீசம், அஸ்தங்கம், ராகுவோட நெருங்கி இணையிறது, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானோட நெருங்கி இணையிறது, செவ்வாயோட இணைய அவ்வளோ பெரிய தோஷம் கிடையாது, ராகுவோட இணைந்து இருக்கிறது, இதெல்லாம் நகை நம்மளை விட்டு வெளியே போகக்கூடிய தன்மையை காட்டும். நகை ஒன்று தொலைஞ்சு போயிருங்க, இல்லை அடமானம் வைப்பீங்க, அதை மீட்க முடியாத நிலைமைக்கு போயிடுவீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் தங்கத்தை எந்த இடத்துல வச்சிங்கன்னு சொல்லி அப்படியே தேடிட்டு இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த குரு சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். மொத்தத்தில் நகையால் நமக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறது தான் அந்த டாபிக். அப்போது இது வந்து பலதரப்பட்ட ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். சரி, அதுக்கப்புறம் யாராவது ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நம்ம பார்க்கும்போது சொன்னேன், இது மாதிரி அம்மா உங்களுக்கு நகை காணா போயிருக்குமா, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கிடச்சிருக்குமா அப்படின்னா ஆமாம் அப்படிமா. ஆன்லைன்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நகையை வச்ச இடம் தெரியாமல் மறுபடியும் தேடிட்டு இருக்கிறீங்கம்மா, அந்த இடத்துல போய் பாருங்க இருக்கும். சரி, இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சார் சம்மந்தம்? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். தங்கத்துக்கான கிரகம் நல்லா புரிஞ்சுங்க, இல்லை தெளிவாக சொல்கிறேன். சொக்க தங்கம் அப்படின்னா அதற்கான காரக கிரகம் சூரியன், குரு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம அந்த ஒரு அம்மாவுடைய ஜாதகத்துல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அம்மாவுடைய ஜாதகத்துல ராகுவும் சூரியனும் நெருங்கி 3 டிகிரிக்குள்ளார, அதாவது சூரியனை நோக்கி ராகு ஒரு கிரகண தோஷத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ சொக்க தங்கம் அப்படின்னா அது வந்து சூரியனை குறிக்கும். அணிகலனா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்ப தங்கமாக பார்க்குறீங்க, ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஜிமிக்கி, ஒரு மூக்குத்தி, ஒரு மோதிரம், ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு செயின், இதெல்லாம் அந்த ட்ரேல இருக்கும்போது குரு. அதெல்லாம் தூக்கி நம்மளுடைய உடம்புல மாட்டும்போது ஆண் போட்டா குரு, பெண் போட்டா சுக்கிரன். அப்போ குரு, சுக்கிரன், சூரியன், இந்த மூணு கிரகம் தான் தங்கமும் அதற்கான அணிகலனுக்கான கிரக காரகத்துவமா வருது. அப்போ இந்த மூணு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் பலவீனப்பட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் தங்கத்தால ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க, பணத்தால ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்க சார், இது பணமா தங்கமாங்கிறதுக்கு எப்படி சார் முடிவு பண்ணலாம்னா, இந்த சூரியனோடையும் இந்த குருவோடையும் சுக்கிரனோடையும் சூரியன் சம்பந்தப்பட்டால் அது தங்கம், சந்திரன் சம்பந்தப்பட்டால் அது பணம், அவ்வளவுதாங்க. அப்போ ஒரு நகை உங்களுக்கு தொலையுதா, பேங்க்ல அடமானம் வைக்கிறது உங்களால மீட்க முடியலையா அப்படின்னா முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்க்க வேண்டியது குரு. குரு உங்களுடைய லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ, ராகு, சனி, அப்புறமேலு பார்த்தீங்கன்னா சூரியனோட அஸ்தங்கம் அடைஞ்சிருந்தாலோ, பகை கிரகங்களுடைய பார்வை, இதுல செவ்வாயுடைய பார்வையும் சேர்த்துக்கலாம், செவ்வாய் சனி பகவானுடைய பார்வையிலையோ, ராகு கேதுக்கு 3, 11ஆம் இடத்துல குரு இருக்கும்போதோ கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு நகையால ஒரு பிரச்சனையை சந்திச்சே தீருவீங்க அப்படின்னு தாராளமா சொல்லலாம். இதுல ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். என் அப்பாவுடைய ஜாதகத்துல வந்து விருச்சிகத்துல குரு. அவர் வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா பணம் வந்து கொஞ்சம் பத்தலைன்ட்டு நகையை வச்சார். என்னுடைய தம்பிக்கு வீடு கட்டி தரும்போது. எங்க அப்பா கன்னி லக்னம், லக்னத்துல ராகு. எப்பவுமே ராகுக்கு எதுக்கு 3, 11ஆம் பார்வை இருக்குன்னு நான் எப்பவுமே அதை நான் வந்து உறுதியா நம்புறதில்லை. ஆனா 3, 11ஆம் இடத்தை அதை கட்டுப்படுத்துங்கிற ஒரு விஷயம் எனக்கு இருக்கு. எப்படி அதை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு கேதுங்கிறது ஒரு சர்ப கிரகம். இப்போ இங்க இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்பு தான் அதனுடைய லக்ன பாவம், பக்கத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தான் ரெண்டாம் பாவம். இதுக்கு இங்க வளைஞ்சு இந்த இடத்தை வந்து அதை டச் பண்ணாது. அது என்ன பண்ணும், இவ்வளவு தூரம் உயர்ந்து டக்குன்னு பாருங்க, கரெக்டா அது ஒரு அடி விட்டு ரெண்டாவது அடி விட்டு மூணாவது அடியில தான் தன்னுடைய வேகத்தை அதிகமாக காட்டும். சரிங்களா? இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. 3, 11ஆம் பார்வை வந்து ராகுக்கு எதுக்கு இருக்கா இல்லையாங்கிற ஒரு சப்ஜெக்ட், அதை நம்ம குட்டியா ஒரு விளக்கம் அதிலேயே கொடுத்துடலாம். அஸ்வினி மேசத்துல இருக்குங்களா, அதுல இருந்து மூணாவது இடத்துல வந்து திருவாதிரை இருக்குங்களா, அஸ்வினில இருந்து 11வது இடத்துல பாருங்க நம்மளுடைய சதயம் இருக்கா. சரி, அப்படியே திருவாதிரைக்கு வந்துருங்க. திருவாதிரையில இருந்து மூணாவது இடத்துல மகம் இருக்கா, திருவாதிரையில இருந்து 11ஆம் இடத்துல அஸ்வினி இருக்கா, மகத்துல இருந்து மூணாவது இடத்துல சுவாதி இருக்கா, மகத்துல இருந்து 11ஆம் இடத்துல திருவாதிரை இருக்குங்களா, சுவாதியில இருந்து மூணாவது இடத்துல மூலம் இருக்குங்களா, சரிங்களா? மூலத்திலேருந்து 11வது இடத்துல சுவாதி வந்துடுதா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூலத்திலிருந்து 3வது இடத்துல சதயம் வந்துடுதா? மூலத்திலிருந்து பாருங்க 11வது இடத்துல மறுபடியும் சுவாதி வருதா? சுவாதியிலேருந்து 11ஆம் இடம் மகம் வருதுங்களா? இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த 3 11ஆவே இந்த ராகு கேதுடைய நட்சத்திரங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இது 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் கட்டுப்படுத்துகிறது. இது பாக்குறேன். ஆனா எங்க அப்பா ஜோதிடம் சொல்லும்போது எப்படி சொல்லுவார்னா, ராகு கேது இருக்கிற வீட்டையும் பிரச்சனை செய்வாங்க, 2 8ஆம் இடத்தையும் அவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ, இப்ப லக்னத்துல இருக்கிறாங்கன்னா 12ஆம் இடத்தை போட்டு நசுக்குவாங்கன்னு சொல்லுவார் எங்க அப்பா. அதுவும் ப்ரிடிக்ஷன் கரெக்டு தான். சரி, அப்ப லக்னத்துல எங்க அப்பாவுக்கு ராகு இருந்துச்சு, 3ஆம் இடத்துல விருச்சிகத்துல வந்து குரு இருந்துச்சு. அவர் வீடு கட்டுறதுக்காக அது செவ்வாயுடைய மனை கடன் வாங்குறாரு. சூரியனோட இணைஞ்சு இருக்கக்கூடிய குரு எங்க அப்பாவுக்கு கடன் வாங்குறாரு. அந்த கடனை அவரால் கட்டவே முடியல. கடைசி வரைக்கும் அவர் இறந்துதான் போறாரு. அந்த கடனை நாங்க தான் கட்டணும். ஓகேங்களா? இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடன் வந்து அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் நகையை கடனா வாங்கியிருந்தா அது மேட்ரு வேற. கடனுக்கும் இங்க குருதான் அதிபதி, தங்கத்துக்கும் இங்க குருதான் அதிபதி. ஓகேங்களா? அப்ப ரெண்டுமே சேர்ந்து சூரியனோட இணைஞ்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா ராகுவோடைய 3ஆம் பருவத்தினால கடனை பெருக்கவே செஞ்சிச்சு. கடன் வாங்கினாரு, வட்டி கட்டணும், மறுபடியும் அதை ரெனியூல் பண்ணணும், மறுபடியும் கடன் வாங்கணும், மறுபடியும் வட்டியை கட்டணும், ரெனியூல் பண்ணணும், அப்படியே தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அவரால் முடியல. அவர் இறந்து 3 வருஷம் கழிச்சு நானும் என்னுடைய தம்பியும் அந்த கடனை நேர் பண்ணிட்டோம். இது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காரக கிரகம் குருன்னா தங்கம். எங்க அப்பாவுக்கு 4 7ஆம் அதிபதியா குரு, 4ன்னா வீடு ஆதிபத்தியமும் வேலை செய்தா. அப்போ ஆதிபத்தியமும் காரகத்துவமும் எப்படி இணைத்து பலன் எடுக்கிறதுங்கிறது இதுல இருந்தே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வேற யாரு ஜாதகத்துல இருந்தில்லை, எங்க அப்பாவுடைய ஜாதகத்துல இதெல்லாம் நான் பார்த்தேன். கடன் வாங்காதப்பா, உன்னால் அடைக்க முடியாது, அதற்கான சோர்ஸ் இருக்காது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, மாசம் நமக்கு இவ்வளோ வருமானம் வரும்போது கண்டிப்பாக நம்ம அடைச்சிருவோம். ஆனால் அவரால் செய்ய முடியல. அடுத்தடுத்து பல சோதனைகளை வந்து அவர் கடைசியில் இறந்தே போயிட்டார். ஆனால் நல்லா பார்த்துங்க, இந்த விருச்சிக வீடு வந்து காலபுருஷனுக்கு 8, அந்த வேலையும் வேலை செஞ்சிச்சு. கடைசியில் அவர் இறந்ததான் போனார். அப்போ ராகுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை வந்து ராகு அங்க என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த குருவோட இணையிறாரு. இணையும் போது என்ன பண்ணுது, கடனை அதிகப்படுத்துது. அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை வருது. அதுல ஒரு சில நகையை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்து அவர் வித்துட்டார் அவர் இருக்கும்போதே. ஓகேங்களா? இதெல்லாம் என்னுடைய அனுபவத்துல நான் தேடி தேடி எடுத்த பொக்கிஷங்களை தான் உங்கள்கிட்ட ஜோதிட ஞானமா சொல்லி உங்களுக்கு அனுபவமா சொல்லி என் வீடியோ தரேன். பாருங்க, எங்கேயாவது நோட்ஸ் வச்சுட்டு படிக்கிறேன்னா அதெல்லாம் கிடையாது. எப்பவுமே அனுபவ ஜோதிடம் ஒரு மனிதனை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். சரி, அந்த அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா, குருவுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருந்தாலோ, குருவுக்கு 3ஆம் இடத்துல வந்து கேது இருந்தாலோ அதனுடைய தன்மையை அதிகப்படுத்தும், அந்த இடத்தை கட்டுப்படுத்தும். ஏற்கனவே சூரியனோட குரு சேர்ந்திருக்கு. ஓகேங்களா? அஸ்தங்கம் கிடையாது, இருந்தாலும் சூரியனும் குருவும் ஆமாம், சூரியன் குரு அஸ்தங்கம் கிடையாது. இருந்தாலும் அந்த ராகுவோடைய அமைப்பு வந்து அந்த இடத்துல நமக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கத்தான் செஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த அமைப்புல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல நேரடியா நீச்சம் பெற்று திக்பலம் பெற்றிருந்தால் கடன் வாங்குவீங்க, கடன் நகையை வச்சு கடன் வாங்குவீங்க, அந்த நகையை மீட்டுருவீங்கன்னு அர்த்தம். இதே நிஷ்பலம்னா நீங்க அதுக்கான கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அந்த நகைக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லாமல் போகணும். தங்கம் நீங்க வீட்டுல செஞ்சு வச்சிருந்தா கூட அது அணிகலனா நீங்க போட்டுட்டு வெளியில வர முடியாது. அப்படி ஒரு முறை வந்தீங்கன்னா அந்த தங்கம் பேங்குக்கு போற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சு அதனால ஒரு பெரிய பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அதனால உங்க நகை தங்கம் வந்து நகை, அதாவது நகை செய்றீங்க, அதை பேங்க்ல வைக்கிறீங்கன்னா முதல்ல உங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, சார் பேங்க்ல நகை வச்சிருக்கேன் சார், என்னால மீட்க முடியுமா? அதுக்கு ஃபார்முலா இதுதாங்க, இதை வச்சுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். சரி, எல்லா விஷயத்துக்கும் ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு இருக்கும்ல. இந்த குருவுக்கு நேர் 6 7 8ல சந்திரன் தான் வச்ச நகையை எடுத்துருவீங்க, மீட்டுருவீங்க. அதுலயும் அந்த சந்திரன் வலுவா இருக்கணும், ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கணும். அமாவாசை சந்திரனை வச்சுக்கிட்டு நீங்க பலன் எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. சந்திரனுக்கு குருவுக்கு 6 7 8 சந்திரன் இருக்கணும். அந்த சந்திரன் வளர்பிறையில தசமி திதிக்கு அப்புறம் இருக்கணும். தேய்பிறையில பஞ்சமி திதிக்குள்ளார இருக்கும்போது இழந்த நகையை மீட்டுருவீங்க. விளம்பரப்படுத்துறாங்களா? நீங்கள் பேங்கில் வைத்த நகையை, இழந்த நகையை நாங்கள் மீட்டு தருகிறோம். அது இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க மீட்டுக்குவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கு. அப்ப தங்கம் காணா போறது, திருடு போறது, களவு போறது, பஸ்ல போகும்போது காணா போறது, இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல குரு பலகீனமா இருந்துச்சுன்னா நீங்க தங்கம் போட்டுட்டு போகும்போது கவனம் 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 தேவை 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 என்று சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டு களித்த உங்களுடைய அழகான கண்களுக்கும் உங்களுடைய அழகான நெஞ்சத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.